மாட்டுக்கு எப்போ செனை ஊசி போட்டுங்க ஐயா?
இதோ 3 மாதத்துக்கு முன்னே. 3 மாதம் ஆச்சு.
3 மாதத்துக்கு முன்னாடி செனை ஊசி போட்டிங்க.
ம்.
செனை ஊசி போட்டதுக்கப்புறம் பருவத்துக்கு வந்துச்சா மாடு?
வரல.
வரல. மாடு வந்து சினையா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆ, செக் பண்ணல.
இப்போ தான் செக் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
3 மாதம் ஆச்சு. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, செனை ஊசி போட்டுட்டு மாடு அவங்களே வந்து சினையாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு 3 மாதம் 4 மாதம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா மாடு வந்து சினை இல்லாமல் போயிடுது, காலி மடி ஆயிடுது.
3 மாதம் ஆச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம பொதுவாக வந்து மாடு செனை ஊசி போட்டாங்க அப்படின்னீங்கன்னா 2 மாதம், அதாவது 60 நாளில் நம்ம சினையாக இருக்கா அப்படின்னு டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணி பார்க்கணும்.
ஆ ஆ 60 நாளில் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா தான் சப்போஸ் செனை இல்லைனாலும் ஏதாவது மாட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத டாக்டர் சொல்லுவார்.
ஆ பண்ணி கண்டுபிடிக்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்நடைக்கு மருந்து கொடுக்கும்போது அது கரெக்டாக பருவத்துக்கு வரும். செனை ஊசி போட்டால் செனை நிற்கும்.
ம்
ஸோ இந்த தவறை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள், கால்நடை வளர்க்குற விவசாயிகள் இந்த தவறை செய்யக்கூடாது. செனை ஊசி போட்ட உடனே 60 நாளில் வந்து சினையா இல்லையான்னு கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துக்கணும்.
ம் ம்.